ஹலோ குட்டீஸ், welcome to my channel. கதை கேட்க ரெடியாக இருக்கீங்களா? இந்த கதையுடைய தலைப்பு முட்டாள் வேலைக்காரன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் வணிகன்னு ஒருத்தன் இருந்தானா. அவன் பணக்காரனா. அவன் ரொம்ப கஞ்ச பிசினாரியான். அப்போ ஒரு நாள் அவனுக்கு ஒரு ஆள் வேலைக்கு வேணும்ன்ட்டு அவனை விட வடி முட்டாள்னு ஒருத்தனை வேலைக்கு சேர்த்துருக்கான். முட்டாள் வேலைக்காரனை சேர்த்துருக்கான். அப்போ ஒரு நாள் வேலைக்கு சேர்த்துட்டு அவனை போய் சொல்லியிருக்கான், காட்டுக்குள்ளே நம்ம காட்டுக்குள்ளே பனைமரம்லாம் இருக்குது, எல்லாரும் போய் வெட்டிக்கிட்டு இருக்காங்க, நீயும் போய் வெட்டி எடுத்துகிட்டு வா, மாட்டு வண்டி எடுத்துகிட்டு போயின்னு சொல்லியிருக்கான். சரி ஓகே நான் அப்படியே செய்கிறேன்னு சொல்லி போயிருக்கான் மாட்டு வண்டி எடுத்துக்கிட்டு. அங்கே போனால் எல்லாரும் பனைமரம் வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த பனைமரம் வெட்டுறதை பார்த்துட்டு இவன் சிரிச்சிருக்கான். இந்த மாதிரி இதுகளெல்லாம் முட்டாளுகளா, இப்படி கஷ்டப்பட்டு வெட்டிக்கிட்டு தூக்கி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்குதுகளே, நான் இதுக்கு ஒரு ஐடியா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய திறமையை காட்டுறேன்னு சொல்லிட்டு போய் அவன் ஒரு பனைமரத்தை, பெரிய பனைமரத்தை வெட்டிருக்கான். வெட்டி கீழே விழுக போயில அந்த மாட்டு வண்டியை கொண்டு போய் அந்த பனைமரம் விழுக போகிற டயத்தில் அங்கே வச்சுட்டானான். அந்த பனைமரம் கீழே விழுந்து வண்டியும் மாடும் செத்து போச்சான். செத்து போகவும் அதோட இவனுக்கு இல்லை ஆச்சரியமாக இருந்துச்சான். அப்போ அங்கே உள்ளவங்க எல்லாரும் சொன்னால், சரியான முட்டாளாக இருப்பானா, மரத்துக்கிட்ட கொண்டு போய் வண்டியை வச்சு வண்டியும் மாடையும் சாவடிச்சிட்டானே, வண்டியும் உடஞ்சி போச்சு, மாடும் செத்து போச்சே, இவன் என்ன சரியான முட்டாளாக இருப்பானான்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே போயிட்டாங்களாம். இவன் என்ன நினச்சானா, என்னது நம்ம நல்லது தானே நினச்சோம், வண்டி மாடு செத்து போச்சு, அப்போ அது சரியில்லை போல், நம்ம நல்லது தான் செஞ்சோம், சரி இதை போய் நம்ம முதலாளிகிட்ட போய் சொல்லுவோன்ட்டு போய் முதலாளிகிட்ட போய் சொல்லியிருக்கான். இந்த மாதிரி நான் மரத்தை வெட்டி வண்டியை கீழே வச்சேன், மாடும் வண்டியும் உடஞ்சி மாடும் செத்து போச்சுன்னு சொல்லியிருக்கான். அப்போ நீ முட்டாளா, நீ முட்டாள் வேலை பண்ணியிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் இந்த மாதிரி தப்பாக பண்ணாத, உனக்கு என்ன வேலை தான் நான் கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு, சரி வா இந்த வேலையாவது ஒழுங்காக பாருன்னு சொல்லிட்டு என்னுடைய குடோனில் வந்து 50 லிட்டர் கிருஷ்ணாயில் இருக்குது, அதை எடுத்துட்டு வா, ஏன்னா இந்த ஊரில் கஷ்டப்படுறாங்க, அப்போ நம்மளுக்கு நல்ல லாபத்துக்கு இந்த கிருஷ்ணாயிலை வித்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கான். எடுத்துகிட்டு வந்து ஒரு குழியில் தோண்டி அதை ஃபுல்லாக மறைச்சி வச்சிருன்னு சொல்லியிருக்கான். நம்ம தேவைக்கு எடுத்து எடுத்து விற்றுக்கலாம் அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு சரி நான் அப்படியே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கான். போய் குடோனில் எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணியிருக்கான், கிருஷ்ணாயில ஃபுல்லாக குழியில் தோண்டி கிருஷ்ணாயில ஃபுல்லாக குழிக்குள்ள ஊற்றிட்டானான். குழிக்குள்ள ஊற்றிட்டு இந்த கேனை ஃபுல்லாக எடுத்திருக்கான். குழியை மூடிட்டானான். மூடிட்டு சரி நம்ம போய் நம்ம முதலாளிகிட்ட போய் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிக்கிட்டு இருந்திருக்கான் முதலாளி. அப்போ ஐயா ஐயா எந்திரிங்க அப்படின்னு சொல்லவும் அந்த வணிகன் எந்திரிச்சு என்னப்பா அப்படின்றல, கிருஷ்ணாயில நீங்கள் சொன்ன மாதிரி நான் ஊற்றிட்டேன், இந்த கேனை என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருக்கான். உடனே இல்லை அவன் தூக்க கலையில் இருந்துட்டு ஃபஸ்ட் சரியாக புரியலை அவனுக்கு. அதுக்கப்புறம் திருப்பி சொல்லு அப்படின்னு இருக்கான். இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி நான் மண்ணெண்ணையை ஊற்றிட்டேன், கேனு இருக்குது, அந்த கேனை என்ன பண்ணுறது அப்படின்னும் அவனுக்கு தெளிவு வந்துட்டு கத்துனானா, ஐயோ முட்டாள் முட்டாள், நான் என்ன சொன்னேன், நீ என்ன செஞ்ச? நான் உன்னைய கேனோட கொண்டு போய் குழிக்குள்ள மூடி வைடான்னு சொன்னால் நீ கிருஷ்ணாயில கொண்டு போய் ஊற்றிட்டு கேனை என்ன பண்ணன்றியே, அப்போ எப்படிடா கிருஷ்ணாயில நம்ம விற்கிறது அப்படின்னு அவனுக்கு யோசனை வந்துச்சான். நீ வேலைக்கு லாய்க்கில்ல, நீ சரியான முட்டாள், நீ போடா அப்படின்னு வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாராம். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அறிவு இருந்தால் அந்த மாதிரி பண்ணுவானா? அவன் ஒரு முட்டாள் தானே, அதனால தான் முட்டாள் வேலையை முட்டாள் காமிச்சிட்டான். அதனால எனக்கு நீ வேண்டாம்ப்பா, நீ வேலையை விட்டு போயிருன்னு சொல்லி அதோட போயிட்டானான். இதுதான் இந்த கதையோடைய அர்த்தம். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே போய் பெல் பட்டனை அமைக்கிறங்க குட்டீஸ். பாய்.